தனக்கும் உரியது என்று சொன்ன கார்ல் மார்க்ஸ் அவர்களையும், மக்களிடம் செல், மக்களிடம் கற்றுக்கொள், மக்களுக்கு கற்றுக்கொடு என்று சொன்ன மாமேதை லெனின் அவர்களையும், உண்மையான சோசலிச சமதர்ம சமூகத்தில் தான் மக்கள் ஜாதியற்று பேதமற்று வாழ முடியும் என்று சொன்ன அறிவு ஆசான் தந்தை பெரியார் அவர்களையும், எளிய மனிதனுக்கும் அதிகாரம், கடைசி மனிதனுக்கும் ஜனநாயகம் என்று சொன்ன புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களையும் வணங்கி எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். கீழடி தமிழர் தாய்மடி சனாதன புரட்டலுக்கு பேரிடி என்கின்ற தலைப்பிலே பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி இருக்கக்கூடிய நம்முடைய தோழர் ராமசாமி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் கலியபெருமாள் அவர்களே, இங்கே திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே வார்டு உறுப்பினராக இருக்கக்கூடிய தமிழ் பிரியன் அவர்கள் பேசி அமர்ந்திருக்கிறார். தமிழ் பிரியன் அவர்களே, இங்கே எனக்கு பிறகு பேச இருக்கக்கூடிய நம்முடைய தொல்லியல் வரலாற்று ஆர்வலரும் எழுத்தாளருமான திருமதி பௌசியா இக்பால் அவர்களே, புரட்சிகர இளைஞர் முன்னணியைச் சேர்ந்த வழக்கறிஞர் தோழர் ஜெயபிரகாசம் அவர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் எனது நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பிற்கினிய தோழர்களே, இங்கே தலைமை தாங்கி பேசிய தோழர் குறிப்பிட்டதை போல நாம் இங்கு ஒரு ஒரு அரை அரை மணி நேரத்திலே உங்கள்கிட்ட சில கருத்துக்களை மட்டும் பேச அமர்கிறேன். நான் ஒரு இதழாளன். பத்திரிகையில கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக பணி செய்துவிட்டு சேலத்திலிருந்து வந்து வருகை தந்திருக்கிறேன். சமூக ஆர்வலராகவும் இருக்கிறேன். நம்முடைய தமிழ் அமைப்புகளிலே நம்முடைய தமிழுடைய தொன்மை வரலாறுகளை எடுத்து இயம்புகிற வகையிலே பல்வேறு நிகழ்ச்சிகளிலே பங்கேற்று பேசிக் கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பிலே தமிழர், அதாவது கீழடி தமிழர் தாய்மடி என்கின்ற அந்த சொல்லாடலை பார்க்கிற பொழுது இங்கே எக்கச்சக்கமான குழந்தைகள் முன்னால் இருக்கிறீர்கள். குழந்தைகள் விளையாடுகிறார்கள். விளையாடிய உடனே தாய்மடியிலே போய் அவர்கள் உரிமையோடு விழுவதை நாம் பார்க்கிறோம். அந்த குழந்தை வேறு ஒரு தாய்மடியில் அந்த உரிமையை நிலைநாட்ட முடியுமா என்பதை நான் சிந்தித்து பார்த்தேன். ஏனென்று சொன்னால் அந்த தாய்க்கும் அந்த குழந்தைக்கும் இடையிலான உறவு என்பது அந்த அடிப்படை உரிமை உடையதாக இருக்கும், சந்தேகத்திற்கு இடமில்லாத வகையில இருக்கிறது. அதனால்தான் அந்த குழந்தையை சுற்றி சுழன்று விளையாடி கொண்டிருந்து விட்டு தாய்மடியிலே போய் அழகாக உரிமையோடு விழுந்து புரள்கிறது. அந்த வார்த்தை இங்கே கொடுப்பது ஒரு கவிதை போன்று கீழடி தமிழர் தாய்மடி என்கின்ற சொல்லாடலோடு இணைத்து பார்க்கிறேன். அப்ப நமக்கு தாய்மடி என்பது கீழடிதான் என்பதை அந்த முதல் வரி சொல்லுகிறது. இப்போ ஒன்றை சொல்லுகிறேன். அடுத்தது இந்த நம்மளுடைய சனாதன புரட்டலுக்கு பேரிடி என்கின்ற வரி இரண்டாவதாக இருக்கிறது. நான் ஒன்றை இங்கே குறிப்பிட விரும்புகிறேன் தோழர்களே. நம்ம சினிமாவில் பார்த்திருப்போம். இந்த கமல்ஹாசன் நடித்த படத்துல அபூர்வ சகோதரர்கள் படத்துல அவரை கைது பண்ணி காவல்துறையில் அழைச்சிட்டு போயிடுவாங்க. இவர் என்ன பண்ணாங்கன்னா, ரெண்டு கொலை நடக்கிற சம் இடம் நேரத்துல அந்த இடத்துல அவர் இருந்திருப்பாரு கமல்ஹாசன். அதுல ரெண்டு கமல்ஹாசன் இருப்பாரு, ஒண்ணு நெட்டையா இருப்பாரு, இன்னொரு குள்ள கமல்ஹாசன். அந்த நீளமா உயரமா இருக்கிற கமல்ஹாசனை கூட்டிட்டு போய், ஏமன் சம்பவம் நடந்த போது நீங்க அந்த இடத்துல இருந்திருக்கிறீங்க, சம்பவத்துக்கும் உனக்கு என்ன தொடர்பு அப்படின்னு கேட்பாங்க. உடனே அவர் கமல்ஹாசன் சொல்லுவாரு, அவருக்கு தெரியாது எதுக்காக காவல்துறை பிடிச்சிருந்தாலும் அவர்கிட்ட சொல்லல. அவர் சொல்லுவாரு, ஐயா எனக்கு ஒரு சந்தேகம் அப்படிம்பாரு. என்ன அப்படின்னு கேட்டா, இந்த சம்பவம் சம்பவங்கிறீங்களா அப்படின்னா என்னங்க ஐயான்னு கேட்பார். அப்ப அவங்க சொல்லுவாங்க, மேம் அவதான் கொலைதான், கொலை தான் சம்பவம் சம்பவம்னு சொல்றோம் அப்படிம்பாங்க. கொலையா அப்படின்னு அதிர்ச்சி அடைவார். அதே போல நம்ம ஆட்கள் கேட்கறாங்க, என்னங்க சனாதனம் சனாதனம்னு பேசிக்கிறாங்களே, எங்க பார்த்தாலும் சனாதனத்தை பாதுகாப்போங்கிறாங்க, சனாதனத்தை மீட்டெடுப்போங்கிறாங்க, சனாதனம் வாழ்க என்று சொல்றாங்க, சனாதனத்தை சனாதனத்தை உயர்த்தி பிடிப்போம்னு சொல்றாங்களே, அப்படின்னா சனாதனம் சனாதனம்னா என்னங்க அப்படின்னு ஒரு கேள்வி.
அப்போ ஒருத்தர் நம்ம சேலத்துல அப்படித்தான் கேட்டார், நம்ம பாரதிய ஜனதா பிஜேபி கட்சிக்கார்ட்ட போய் கேட்டாங்க, நீங்க தான் அடிக்கடி சனாதனம் சனாதனங்கிறீங்க, ஏன் எங்களுக்கு தெரியல சனாதனம்னா என்னங்கன்னு அவர் கேட்டார். அதுக்கு அவங்க விளக்கம் தந்திருக்கிறாங்க. என்ன விளக்கம் தந்திருக்காங்கன்னா, சாப்பிடுறதுக்கு முன்னாடி கை கழுவுறோம்ல, அது சனாதனம். கையில தானே சாப்பிடுறோம், அது சனாதனம். சாப்பிட்ட பிறகு தட்டை கொண்டு போய் வெளியே ஊத்துறோமா, அது சனாதனம். சாப்பிட்ட பிறகு திரும்பவும் கை கழுவுறோமா, அதுதான் சனாதனம் அப்படின்னு அவர் சொல்றாரு. உடனே இவரு, இது எப்போ நடக்கிறதானுங்க ஐயா, இதுல என்ன பிரச்சனை அப்படிங்கும்போது, இந்த நான் சொல்றதெல்லாம் உனக்கு உடன்பாடு இருக்குதா இல்லையான்னு அவர் கேட்கிறார். இதெல்லாம் உடன்பாடு தாங்க ஐயான்னு உடனே அப்ப இவரும் நம்ம சனாதனத்தை ஏற்றுக்கிட்டாரு, சனாதன வாழ்கைன்னு சொல்லு, சனாதன வாழ்கைன்னு சொல்லுன்னாரு. இவங்க என்ன நினைச்சிட்டாங்க, சனாதன வாழ்க்கைன்னு சொல்லிட்டு ஒரு பத்து பேர் கிளம்பி அவர் பின்னாடி போயிட்டாங்க. பரவாயில்ல, நல்ல விஷயத்தான் சொல்றாரு, எப்போ நடக்கிற விஷயத்த சொல்றாரு, சுவாமிகள் நல்லா மகராசன் நல்லா இருக்கிறான்னு நினைச்சிட்டு போயிட்டாங்க. அவர் பின்னாடியே போறாங்க. அவர் எங்கெல்லாம் நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரோ அது மாதிரி போறாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது அவர் எங்க போறாருன்னா, நேரா ஒரு கோயிலுக்கு போனார். கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணாரு, நம்ம ஆட்களும் இவர் என்ன சொல்லிக்கிறார், அதுக்கு முன்னாடி நாமெல்லாம் இந்து, நம்ம சனாதன பாதுகாவலர்கள், நான் சொன்ன விஷயத்தெல்லாம் உங்களுக்கு உடன்பாடு தானே, என் பின்னாடி வாங்க, நாமெல்லாம் இந்துக்கள், இந்து தர்மத்தை மீட்டெடுப்போம், சனாதன தர்மத்தை மீட்டெடுப்போம் வாங்கன்னு சொல்லி கூட்டிட்டு போனார். நம்ம ஆட்களும் ஒரு பத்து பேர் அவர் பின்னாடி போனாங்க. போன உடனே அவரு என்ன பண்ணாரு, ஒரு கோயிலுக்குள்ள போனார். நம்ம ஆட்களும் சரி நம்மளே கோயிலுக்குள்ள கூட்டிட்டு போவார் நினைச்சு இவங்களும் பின்னாடியே போனாங்க. போன உடனே அவர் என்ன பண்ணாரு, இப்படி திரும்பி பார்த்தாரு, இல்லை நீங்களாம் இங்கே நில்லுங்க, நீங்க உள்ள வரக்கூடாது, நான் போய் உள்ள சாமி கும்பிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். இவங்க ஏங்க நம்மளை எல்லாம் இந்துன்னு தான் சொன்னாங்க, சனாதனத்தை உயர்த்தி பிடிப்போம்னு சொல்லி இதெல்லாம் சொல்லி விளக்கம் தந்தாங்க, நம்ம ஏற்றுக்கிட்டோம், நம்மளை எல்லாம் வெளியே நிற்க வச்சுட்டாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்களோட சேர்ந்து பயணிக்கணும்னு திரும்ப போனாங்க. பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு போனாங்க. படிக்கிறதுக்கு போகும்போது இவங்களும் பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதுக்கு போனாங்க. பள்ளிக்கூடம் போகும்போது அவங்க என்ன பண்ணிட்டாங்க, நீங்க இங்கே நில்லுங்க, உங்களுக்கு கல்வி கிடையாது, நாங்க மட்டும்தான் கல்வி கத்துக்குவோம் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கூடத்துல அவங்க மட்டும் போறாங்க, அவங்க குழந்தைகள் மட்டும் போறாங்க. இவங்களுக்கு ரெண்டாவது அதிர்ச்சி வந்துருச்சு. என்ன, ஏற்கனவே கோயிலுக்குள்ள போறதுக்கு நம்மளை வெளியே நிறுத்தினாங்க, இங்க பள்ளிக்கூடத்துக்கு அனுமதிக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு அவங்களுக்கு ஒரு சந்தேகம். சரி அப்புறம் என்ன பண்றாங்க அப்படின்னு பார்த்தா, அவங்க எல்லாம் இந்த லேசான வேலைகளை செய்யறது, இந்த மந்திரம் ஓது, கோயில்ல போய் மணி அடிக்கிறது, திருநீர் கொடுக்கிறது, மந்திரம் ஓதுறது, இந்த மாதிரி லேசான வேலைகள், உடல் உழைப்பே கிடையாது, வேர்க்காது. நம்ம ஆட்கள் என்ன பண்ண, நீ ஐயா நாங்களும் கொஞ்ச நேரம் மணி அடிக்கிறோம், எங்க கையும் வலிமையா இருக்குது, எங்க உடலும் வலிமையா இருக்குது, நாங்களும் அடிக்கிறோம்னா அதெல்லாம் செய்யக்கூடாது, அதுக்கு தான் நாங்க இருக்கிறோம். நீங்க என்ன பண்ணணும்னா, நீங்க போய் அந்த பிச்சை அள்ளுங்க, குப்பை அள்ளி லோடு ஏத்துங்க, இந்த மாதிரி கல்லை புரட்டி போடுங்க, மண்ணை சுமந்துக்குங்க, ஒரு இளைஞரை போல கடுமையான வேலையை செய்யுங்கள் அப்படின்னு அவன் சொல்றான். அப்பதான் நம்ம ஆட்களுக்கு கொஞ்சம் லேசா புத்தியில உரைக்குது. நம்மளாம் இந்து இந்துன்னு சொல்லி கூட்டிட்டு வந்துட்டு இவரு கோயிலுக்குள்ள விட மாட்டார், பள்ளிக்கூடத்துக்கு நமக்கு படிப்பு கிடையாதுங்கிறார், லேசான வேலைகள் உடல் உழைப்பு இல்லாத வேலைகள் அவங்க செய்யறாங்க. ஆனா நம்மள கள்ள தூக்கு, மண்ணை தூக்கு, குப்பை அள்ளு அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா அவங்களுக்கு சுவாமி நீங்க வாங்க, எங்களுக்கு எங்களுக்கு பெருத்த சந்தேகம் ஏற்பட்டுருச்சு, நீங்க இந்துன்னு சொல்லி எங்களை எல்லாமே கூட்டு வந்தீங்க, உங்க பின்னாடி நாங்க வந்தோம், சோறு திங்கிறவன் கை கழுவுற இப்படிலாம் சொல்லி சனாதனம் சொன்னீங்க, எங்களை வந்து கோயில உள்ள ஏன் எங்களை ஏன் கல்வி மறுக்கிற, எங்களுக்கு ஏன் சாக்கடையில வேலை கொடுக்குற, எங்களுக்கு பதில் தெரிஞ்ச அவங்க உட்கார்ந்து சொல்லுங்க அப்படின்னு உடனே அவன் சொல்றான், என்ன இது கேள்வி கேட்கலாம் ஆரம்பிக்கிறியா? கேள்வி கேட்கறதே சனாதனத்துக்கு மீறிய செயல் தெரியுமா அவனுக்கு? கேள்வி கேட்கக்கூடாது, நான் என்ன சொல்றேனோ அதை தான் நீ கேட்கணும், கேள்வி கேட்கக்கூடாது. என்ன திடீர்னு நீ கேள்வி கேட்கிற அளவுக்கு வந்துட்டீங்க அப்படின்னு அவன் எதிர்த்து பேசுறான். இல்லைங்க, எங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சாகணும், இல்லைன்னா நாங்களோட சேர்த்து பயணிக்க முடியாதுன்னு சொல்லும்போது நான் ஏற்கனவே என்ன சொன்னேன், காலாகாலமா நடக்கிறது சனா சனாதனம்னு சொன்னா, கை கழுவி சோறு சாப்பிட்றது சனாதனம்னு சொன்னா, இதெல்லாம் காலாகாலமா நடக்குதா? அதே போல கோயிலுக்குள்ள காலாகாலமா நான் மட்டும் தான் போறேன், அதையும் நீ ஏத்துக்கணும். படிப்புங்கிறது பிராமணர்களுக்கு மட்டும்தான், அதையும் நீ ஏத்துக்கணும். நீ சாக்கடையில கை வைக்கணும், நான் சந்தனத்துல கை வைக்கணும், இதையும் நீ ஏத்துக்கணும். இதுதான் உண்மையான சனாதனம் என்று அவன் சொன்னான். அப்பதான் அவனுக்கு புத்தியில உரைத்தது. அப்படி என்றால் அந்த சனாதனத்துக்கு நான் கட்டுப்பட மாட்டேன் என்று வந்துவிட்டார்கள். அந்த கட்டுப்பட மாட்டேன் என்று வருவதுதான் ஜனநாயகம். அதுதான் தந்தை பெரியார் அவர்களும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களும் நமக்கு விளக்கப்படுத்தினார்கள். இதுக்கு முன்பெல்லாம் கூட நம்ம எல்லாம் சூத்திரன்னு சொல்லுவோம். சூத்திரன்னா என்னங்க? இப்ப சனாதனம்னா என்னன்னு தெரிஞ்சு போச்சா? சனாதனம்னா என்ன? பார்ப்பன ஆதிக்கத்தை ஏற்றுக்கொள்வதுதான் சனாதனம். சனாதன தர்மம் என்பது சாதிய தர்மம். நான் உயர்ந்தவன் என்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் அடிமை என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள் என்பதுதான் சனாதனம். அப்போ அந்த சனாதனத்தை நம்ம புரிஞ்சிச்சா? அப்ப பார்ப்பன ஆதிக்கம், அந்த ஆதிக்கத்தை அவன் வந்து எப்படி நிலைநாட்டுறான் அப்படின்னா, இன்னைக்கு அவன் நம்ம சொல்றான், நம்மள எல்லாம் என்னன்னு சொல்றான், நம்ம எல்லாருமே சூத்திரர்கள். பட்டியலின மக்கள் மட்டும் சூத்திரர்கள் இல்ல, நூல் பூநூல் அணியாத அத்தனை பேருமே சூத்திரர்கள் தான். எப்படி அப்படின்னா ரெண்டு தவம் அவன் ரெண்டு முறை அவன் பிறக்கிறான். ஒண்ணு, நம்ம எல்லாருமே எங்க பிறக்கிறோம்? நம்ம தாயின் கருவறையிலிருந்து பிறக்கிறோம், ஒரு முறை பிறக்கிறோம். ஆனா பார்ப்பனர்கள் மட்டும் இரு பிறவிகள். எப்பெல்லாம் இன்னொரு பிறவி வருது அப்படின்னா, அவங்களுக்கு எட்டு வயது ஆன உடனே அவங்களெல்லாம் என்ன பண்ணுவான், அவங்கள அந்த இதிகாசம் அந்த இதுங்களை கத்துக்கிறதுக்கு, கல்வி கத்துக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன என்ன பண்ணுவான், பூணூல் அணிவிப்பான். பூணூல் அணிவிக்கிற நிகழ்ச்சிக்கு பிறகு பெற்ற தாயே அவனை சுவாமிகள் என்றுதான் அழைக்க வேண்டும். குழந்தைய ஏழு வயசு வரைக்கும் அந்த குழந்தைய அந்த அம்மா தடுத்திருக்கலாம். ஒரு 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 சில மணி நேரங்கள், ஒரு ரெண்டு ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துல முடிஞ்சிடும். ஆகவே நீங்க இந்த மின் இணைப்பு துண்டிக்கப்பட்ட பிறகு நீங்கள் மீண்டும் அந்த இருக்கையில அமருங்கள். இப்போ அந்த சனாதனத்தை சொல்லிட்டோம். சனாதன தர்மங்கிறது சாதிய தர்மம் தான். சனாதன தர்மங்கிறதே பார்ப்பன ஆதிக்க தர்மம் தான் ஏற்றிட்டோம். முன்னால நம்ம என்ன சொல்லுவோம்னா சூத்திரன் சூத்திரன் பான். இந்த அந்த பூணூல் போட அத்தனை பேருமே சூத்திரன் பான். பூணூல் போட்டதுங்கிறது என்னன்னா, தாயின் கருவறையில் நாம பிறக்கணும் இல்லையா? பிறக்கும் போது நம்ம வந்து தீட்டோட பிறக்கிறோமா? அந்த தீட்டை கழிக்கிறானா பூணூல் போட்டு. நம்மளும் பூணூல் போடல, நாம தீட்டை சுமந்து கொண்டிருக்கிறான்னு சொல்றான். இந்த பூணூல் போடாதவர்கள் அனைவருமே தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு அவன் எழுதி வச்சிருக்கிறான். வேதங்கள் அப்படி சொல்லி வச்சிருக்கிறான். இப்போ முன்னெல்லாம் தந்தை பெரியார் அவர்கள் அதற்கு விளக்கம் அளிக்கிறதுக்கு முன்னாடிலாம் சாதாரணமா சூத்திரர்கள் சூத்திரர்கள் சூத்திர பயல் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. சூத்திரர்கள்னா யாரு, இந்த பூணூல் போடாதவர்களான்னு சொல்லும் போது பெரியார் தந்தை பெரியார் அவர்கள் விளக்கம் அளித்தார்கள். சூத்திரன் என்று சொன்னால் அவன் வேசி மகன் என்று அவன் எழுதி வைத்திருக்கிறான். நம்மளுக்கு மானம் வர வேண்டாமா, ரோசம் வர வேண்டாமா, அதை நாம் ஏற்றுக்கொள்ளலாமா என்று அவர் கேட்ட பிறகு எல்லோருக்கும் மானமுள்ள தமிழர்கள் வெகுண்டெழுந்து பதிலடி கொடுத்த பிறகு சூத்திரன் என்று சொல்லிக் கொள்வதை அவன் இப்போது நிறுத்தி கொண்டு விட்டான். ஏனென்றால் நமக்கு ஒவ்வொரு விளக்கமும் தெரிய ஆரம்பித்து விட்டால் அவன் பின்வாங்கிக் கொள்கிறான். அதனாலதான் இப்போ இங்க சனாதன புரட்டலுக்கு பேரிடி என்று எழுதியிருக்கிறார்கள். அது என்ன சனாதன புரட்டல் அப்படின்னா, நம்மளாம் வரலாறுன்னு சொன்னா எதை கொண்டு வரோம்? வரலாறு இந்திய வரலாறு கொண்டு வரோம், தமிழ்நாடு வரலாறு கொண்டு வரோம், உலக வரலாறுகளை கொண்டு வரோம். இங்க யாரெல்லாம் இந்தியாவின் மீது படையெடுத்தார்கள் என்று சொல்கிறோம். இங்கே ஆங்கிலேயர் படையெடுத்தார்கள், அதற்கு முகலாயர் படையெடுத்தார்கள். அதுக்கு முன்னாடி நம்ம கால வரிசைப்படி நம்ம எழுதுறோம், படிக்கிறோம். இவங்க நீதான் உயர்ந்தவன்னு சொல்றீங்க, பிராமணன் தான் உயர்ந்தவன்னு சொல்றீங்க, சூத்திரர்கள் தாழ்ந்தவன்னு சொல்றீங்க, அடிமைன்னு சொல்றீங்க, நாங்க இதை ஏத்துக்கணுமா அப்படின்னு கேட்கும் போது அவன் சில ஆதாரங்களை கொண்டு வந்து நம்ம டேபிள் மேல வை, நம்ம ஆதாரங்களை கேட்கிறோம். எங்கிட்ட வரலாற்று ஆதாரம் இருக்கிற மாதிரி உங்ககிட்ட ஏதாவது ஆதாரம் இருக்குதான்னு கேட்டா அவன் ஆதாரம் இருக்குது அப்படிங்கிறான். என்னப்பா ஆதாரம் இருக்குது வாண்ட அப்படின்னா, இங்க பாரு, ராமாயணம் மகாபாரதம்.
ராமாயணத்திலையும் மகாபாரதத்திலையும் யாராருக்கு என்னென்ன வேலை செய்யணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது, சரிங்களா? இப்ப பிர- பிராமணன் எங்க இருக்கிறான்? நெத்தியில பிறந்தான். பிராமணன் நெத்தியில மூளை இருக்கு ம- ம- தலையில. அவன் கல்வி மட்டும்தான் போதிப்பான். சத்திரியர்கள் தோல் வலிமை, படை வீரர்களாக இருப்பார்கள். வைசியர்கள் உணவு தயாரிக்கக்கூடிய, அந்த விற்பனை செய்யக்கூடிய தொழில். சூத்திரர்கள் பாதத்துல பிறந்தவங்க. இந்த நா- அந்த நான்காவது பேர் சூத்திரர்கள். சூத்திரர்களுக்கு என்னடா வேலை அப்படின்னா, மேலே மேலே இருக்கிற மூன்று வருணத்திற்கும் ஏவல் வேலைகளை செய். அவன் துணி அழுக்காக இருந்தால் அவனுக்கு துணியை துவைத்துக் கொடு. அவன் முடி அதிகமாக வளர்ந்து விட்டால் அவனுக்கு முடியை வெட்டு. அவனுக்கு காலுக்கு செருப்பு இல்லை என்று சொன்னால் நீ காலுக்கு செருப்பு தைத்துக் கொடு. அவன் வீட்டிலே யாராவது இறந்து போய்விட்டார்களா என்றால் அந்த பிணத்தை எடுத்துட்டு போய் நீ எரித்து கொடு, எடுத்து சாம்பலாக்கி கொடு, அந்த பிணங்களை அடக்கம் செய். இப்படி ஒரு ஏவல் வேலைகளை செய் அப்படின்னு அவங்களை எழுதி வச்சிருக்குதுன்னு அவன் சொல்றான். இதை நாம ஏற்றுக்க முடியுமா? இதைத்தான் இதைத்தான் வந்து என்ன சொல்றான், நாங்க இந்த வர்ண சித்தாந்தத்தை ஏற்றுக்க மாட்டோம், தமிழர்களுக்கு என்று ஒரு வரலாறு இருக்குதுன்னு அவன் பேசுறான் அப்பப்ப. இப்ப அவன் அந்த சொல்ற புராணங்கள்லயே அவன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா எப்படிலாம் அவன் நம்மளை ஏமாத்துறாங்கிறது தெரியும். இப்ப ராமாயணத்துல வால்மீகி ராமாயணம் இருக்குது, நிறைய ராமாயணம் இருக்குது. வால்மீகி ராமாயணம் இருக்குது, அதுக்கு பிறகு கம்ப ராமாயணம் பின்னை படித்தாங்க. இந்த கம்ப ராமாயணம் முழுக்க முழுக்க ராமனை ஒரு அவதார புருஷனாக காட்டுகிற முயற்சிக்காக ஏற்பாடு பண்ணப்பட்டது. ஆயிரம் வருஷத்துக்கு பின்னாடி திரும்ப எழுதிட்டு இருக்கிறான். இப்போ வால்மீகி ராமாயணத்துல அவர் சொல்றாரு, வால்மீகி ராமாயணத்துல கடைசி காண்டம் உத்தரகாண்டம். அந்த உத்தரகாண்டத்துல அவங்க சொல்றாங்க, சம்பூக வதம்னு ஒரு பாத்திரம் இருக்குது. அந்த அதுல சம்பூகன் வந்து வ- தவம் இருக்கிறான். தவம் இருக்கிற போது இங்க வந்து ஒரு பிராமண குழந்தை வந்து இறந்துருது. உடனே யோசிச்சு பார்த்து சொல்றாங்க, சம்பூகன்கிற வேட்டுவன் சூத்திர சமூகத்தை சேர்ந்தவன், அவன் தலையில மரத்துல தங்கி தொங்கிட்டு தவம் இருக்கிறான், அதனால நாட்டுல அநீதி நடந்துருச்சு. அநீதினா என்ன? சனாதன தர்மத்தை மீறிய செயல் நடந்து விட்டது. ஆகவே ராமன் அனுப்புறாங்க. ராமன் போய் என்ன பண்றாரு? இல்ல அவருடைய அம்பை எய்து அந்த சம்பூகனை கொலை செய்கிறார். அப்போ ராமனை கொண்டாடுகிறார்கள். என்னன்னு கொண்டாடுறாரு? யார் தவம் இருக்கணும் அப்படின்னு ஒரு விதிமுறை இருக்குது, ஒரு தர்மம் இருக்குது. தர்மத்தை மீறிய செயலாக சம்பூகன் தவம் இருந்தால் அவனை தண்டிக்க வேண்டியதுதான் சனாதன தர்மம். அந்த சனாதன தர்மத்தை காத்தவர் யாரு? ராமன். அப்போ இது சாதி ஆணவ படுகொலையா இல்லையா?
சாதி ஆணவ படுகொலை என்றைக்கே தொடங்கி இருக்குது பாருங்க. ஒரு தாழ்த்தப்பட்ட ஒரு வேட்டுவ சமூகத்தை சேர்ந்தவன் ஒரு மோட்சத்துக்கு போகணும்னு சொல்லி தவம் இருந்தால் அவன் மீது தாக்குதல் நடக்குது, அவன் மேல் படுகொலை செய்யப்படுகிறது என்று சொன்னால் இந்த கொலை பாதக செயல் அன்றைக்கு புராண காலங்களிலே தொடங்கிவிட்டது. அதைத்தான் அந்த அப்படி கொலை செய்வதைத்தான் தர்மம் என்கிறார்கள், அதைத்தான் சனாதன தர்மம் என்கிறார்கள். ராமன் சனாதன தர்மத்தை பாதுகாத்தவன் என்று கொண்டாடுகிறார்கள். அதனால்தான் ராமனுக்கு கோயில் கட்டுகிறார்கள். நம்ம சிந்தனையாளர்கள் சொல்றாங்க, ஏண்டா ஒரு மனிதன் பிறக்கிறான், இந்த இடத்துல பிறக்கிறான்னு சொல்றான். நான் இன்னொரு விஷயம் சொல்றேன், நாட்டாமை படம் பார்த்திருப்பீங்க. நாட்டாமை படத்துல என்ன நடந்துக்குன்னா, ஒரு அம்மாவை ஒருத்தன் கெடுத்துடுவான். கெடுத்த உடனே அங்க ஒரு பஞ்சாயத்து நடக்கும். பஞ்சாயத்து நடத்த உடனே அந்த பஞ்சாயத்துல என்ன முடிவு பண்ணுவாங்கன்னா, நாட்டாமை சொல்லுவாரு, எவன் கெடுத்தானே அவன் அந்த பொண்ணுக்கு தாலி கட்டணும்னு சொல்லிவிடுவான். சரிங்களா? அதே மாதிரி அது கெடுத்து அதுதான் நல்ல தீர்ப்புங்கிற மாதிரி இருக்கும். இப்போ அந்த நாட்டாமை படத்தை இந்த தீர்ப்பு எழுதுகிற நீதிபதிகளும் பார்த்துட்டாங்க போல இருக்குது. என்ன பண்றான், எவன் கோயிலை இடிக்கிறானே அவனுக்கு கோயில் சொந்தம்னு தீர்ப்பு சொல்லிட்டு. இது எந்த வகை நியாயம் இருக்கும்? என்னடா தீர்ப்பு சொல்ற அப்படின்னா, ராமன் அங்கதான் பிறந்தாருன்னு நம்பப்படுகிறது, அவன் கோயில் கட்டிட்டோம், நிலத்தை நாங்க அவங்களுக்கே கொடுத்துறோங்கிறான். ஒரே ஒரு கேள்வியை நாங்கள் நாமல் சிந்தனையாளர்கள் கேட்கின்றோம், சிந்திக்க தெரிந்த மனிதர்கள் கேட்கின்றோம். ஒரு மனிதன் பிறக்கிறான் என்றால் அவன் கடவுளாக இருக்க முடியாது. ஏனென்றால் நீ சொல்றதே எப்படி சொல்ற, ஆதியும் அந்தமும் இல்லாதவன் கடவுள், கடவுளுக்கு தோற்றமும் இல்லை மறைவும் இல்லை நீயே சொல்ற. அப்போ அவன் பிறக்காத ஒருத்தன் தான் கடவுள்னா, இந்த இடத்தில் தான் அயோத்தியில் தான் ராமன் பிறந்தான் அப்படின்னா அவன் மனிதன். பிறந்து விட்டாலும் அவன் மனிதன் தான். அப்ப மனிதனுக்கு கோயில் கட்டலாமான்னா கோயில் கட்ட தேவையில்லை. இல்லைங்க, நீ சொல்ற மாதிரி கடவுள் அப்படின்னா கடவுளுக்கு பிறப்பு கிடையாது. அப்ப பிறப்பு எங்கும் இருந்த ஏகாந்த மூர்த்தி அங்கேயும் இருப்பான், தூணில் இருப்பான், துரும்புல இருப்பான், பிச்சி குழியில் இருப்பான் தான். நீ ஏன் அந்த இடத்த மட்டும் கோயில் கட்டணும்னு சண்டைக்கு வர்ற, அந்த பிரச்சனை உண்டு பண்ற? அப்ப லாஜிக், நீ சொல்ற லாஜிக்கே உனக்கு எதிராக இருக்குது. இப்படி பொருட்டுகளை அடுக்கிக் கொண்டே போவதுதான் சனாதனம். உண்மைக்கு நேர்மாறானதுதான் சனாதனம். அறிவியலுக்கு புறம்பானதுதான் சனாதனம். இப்படித்தான் இன்றைக்கு கல்வி மறுக்கப்படுகிறது. இன்றைக்கு இந்தி திணிப்பு. இப்ப கல்வி மறுக்கப்படுகிறது என்றால் இன்றைக்கு நேற்று மறுக்கப்படுவதில்லை. அதே புராணத்தை சொல்கிறேன். ஏகலைவனுக்கு கட்டை விரலை பழிவாங்கியவர்கள் தானே. ஏகலைவன் துரோணாச்சாரியாருடைய அந்த வில்வித்தைகளை மறைந்திருந்து கற்றுக்கொண்டு அர்ஜுனோடு மிகச்சிறந்த வில்வித்தைக்காரனாக வரும்போது அவர்கள் என்ன செய்தார்கள்? கூடி உனது கட்டை விரலை கொடு, குரு காணிக்கையாக கொடு என்று கட்டை விரலை பிடுங்கியவர்கள் தான் அவர்கள். நியாயமா பார்த்தா என்ன செய்யணும்?
எப்பா நீ மறைந்திருந்து கத்துக்கிட்ட கல்வியே இவ்வளவு சிறந்ததா இருக்குன்னா நீ எவ்வளவு திறமைசாலியா இருக்கணும், உன்னை பாராட்டுறேன், உனக்கு பரிசு வழங்குறேன்னு சொல்லணுமா இல்லையா? இன்னைக்கு நம்ம நம்மளுடைய குழந்தைகள் எப்படி விளையாண்டாங்க, எப்படி தனித்தனி திறமைகளை காமிச்சாங்க, சிலம்பு சுத்தினாங்க, கராத்தா பயிற்சி செஞ்சாங்க, நடனம் ஆடினாங்க, இது அவங்களுடைய திறமை. இவங்க ஒரு ஆசிரியர்கிட்ட கத்துக்கிறாங்க. ஆசிரியரே இல்லாம ஒருத்தன் கத்துக்கிட்டான்னா அவனை பாராட்டணுமா இல்லையா? அவனை என்ன பண்ணாங்க? வஞ்சக சூழ்ச்சி செய்து அவன் கட்டை விரலை பிடுங்கினார்கள். இதுவும் அந்த புராணத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த இதெல்லாம் என்னன்னா அந்த சனாதன தர்மத்தை பாதுகாத்துட்டார்கள். சனாதன தர்மத்தை பாதுகாக்கிறாங்களா? என்ன தர்மம்? சூத்திரன் கல்வி கற்க கூடாது என்கின்ற தர்மம் அங்கே நிலைநாட்டி விட்டார்கள் என்று அவர்களை கொண்டாடுகிறார்கள். இன்னைக்கு அவருடைய நீட்சியாகத்தான் இன்னைக்கு மருத்துவ கனவு நமக்கு நிறைவேறுதா? நீட்டை கொண்டு வரோம். இன்னைக்கு அனிதா போன்ற குழந்தைகள், நாம் எண்ணற்ற குழந்தைகள், இருபதுக்கும் மேற்பட்ட குழந்தைகளை நாம் இழந்திருக்கிறோம். நமக்கு நீட்டுன்னு கொண்டு வந்து கல்வி மறுக்கிறான். இந்த இடஒதுக்கீட்டுக்கு பிறகு கொஞ்ச காலங்களில் நாம் அனுபவித்த இந்த அரசு பதவிகளை பொறுத்துக் கொள்ள முடியாமல் மீண்டும் நீட்டுன்னு கொண்டு வரான். பிறகு இந்தி திணிப்பு கொண்டு வரான், மும்மொழி கொள்கையும் கொண்டு வரான், தேசிய கல்விக் கொள்கையும் கொண்டு வரான். இப்படி நம்மை மீண்டும் கல்வியிலிருந்து அப்புறப்படுத்திவிட்டு மீண்டும் நம்மை உடல் உழைப்பு தொழிலுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அவன் திட்டம் தீட்டிக் கொண்டு நடைமுறைப்படுத்திக் கொண்டிருக்கிறான். அதைத்தான் அவன் அந்த அன்றாடம் அவன் பல்வேறு திட்டங்களிலே ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொண்டு பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி ஆர் எஸ் எஸ் ஒரு அரசியல் அணி. ஆர் எஸ் எஸ் என்ன சொல்லுதோ அதைத்தான் பாரதிய ஜனதா கட்சி செய்யும். ஆர் எஸ் எஸ் ஒரு சிந்தனை இருக்கிறது, கோட்பாடு இருக்கிறது. என்னன்னா மீண்டும் நம்மை சனாதன ஆட்சியில் நம்மை நம்மை வழிநடத்தி செல்வது. சனாதனம், பார்ப்பனன் தான் உயர்ந்தவன், மற்றவர்களெல்லாம் தாழ்ந்தவர் என்ற கோட்பாட்டை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று சொல்லி ஒரு இந்து ராஜ்யத்தை நிலைநாட்டுவது. பாரத மாதாவை உருவா பாரத மாதாக்கு ஜெயன்னு சொல்றதும், ராம ஜெயன்னு சொல்றதும், இது எல்லாமே எது அப்படின்னா இன்னைக்கு அந்த சனாதன தர்மத்தை உயர்த்தி பிடிக்கிற அந்த போக்கை காப்பாற்றுவதற்காகத்தான் இந்த மாதிரி புராண இதிகாசங்கள் எல்லாமே சனாதனத்தை பாதுகாக்கிற அந்த கோட்பாடுகளை எல்லாம் கொண்டு வந்து இதுதான் இந்தியாவின் வரலாறு என்று ஒரு பொய்யான வரலாறை சொல்லிக் கொண்டிருக்கிறான். நான் இதை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆனால் அவன் சொல்லுகிற வரலாறுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கிறது என்று சொன்னால், அவன் சொல்றான், நான் சுத்தமானவன், நீ அழுக்கானவன், நான் கல்வியில் சிறந்தவன், நீ முட்டாள் என்று அவன் சொல்கிறான். நான் நான் வந்து மந்திரம் ஓதுவேன், உனக்கு கல்வி வராதுன்னு சொல்றான். ஆனா அவன் சொல்லுகிற இந்த ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் நம்முடைய வரலாற்று தொல்பொருள் ஆய்வுகள் பதிலடி தருகிறது. தமிழர்கள் இரண்டு கீழடி என்ன சொல்லுது? கீழடி பேர் இடியா அவன் தலையில இறங்குது. ஏன் தலையில இறங்குதுன்னா, தமிழர்கள் அப்போவே கல்வி கற்றிருந்திருக்கிறாங்க. பிராமி தமிழ் எழுத்துக்கள் அந்த பானை குறியீடுகள் இருக்குது. தமிழர்கள் அப்பவே வந்து உயர்ந்த நாகரிகத்தை வாழ்ந்திருக்கிறாங்க. அந்த கட்டடங்கள் சொல்லுது, அந்த மண் பானைகள் சொல்லுது, அங்க கிடைக்கிற பொம்மைகள் சொல்லுது, எல்லாமே தமிழர்களுடைய தொன்மை வரலாற்றை சொல்லுது. கீழடி இரண்டாயிரத்தி அறுநூறு வரலாறை சொல்லுதுன்னா, நம்முடைய சிந்து சமவெளி நாகரிகம் மூணாயிரத்தி முந்நூறு ஆண்டுகள் கிமு சொல்லுது. கிறிஸ்து பிறப்பு அப்ப ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆண்டுகளை நாம தமிழர்கள் தொன்மை வாய்ந்தவர்கள் என்று வரலாறு சொல்லுகிறது. அப்ப அந்த வரலாற்றை மாற்றி அமைக்க வேண்டும் என்று அவன் துடியாக துடிக்கிறான். அவன் இந்த வரலாற்று உண்மைகள் எல்லாம் தோண்ட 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 கிடைத்துக் கொண்டே இருக்கிறது. தமிழன் இன்னும் கொஞ்சம் தூரம் தோண்டமா தமிழன் பத்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்ந்தான் என்கின்ற வரலாறு இங்கே கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று தொல்லியல் சிந்தனையாளர்கள் சொல்லுகிறார்கள். அதனால்தான் அவன் தலையிலே பேர் இடியாக அது இறங்கி இந்த அந்த ஆய்வுகளை எல்லாம் அவன் மூடி வைத்துவிட்டு அவன் சொல்லுகிற கதையை ஏற்றுக்கொண்டு நாமெல்லாம் அவன் பின்னாடி போகணும் அப்படின்னு சொல்லி அவன் இந்து ராஜ்யம் சொல்றதும் ராம ராஜ்யம் சொல்றதும் ஜெய் ஸ்ரீராம் ஸ்ரீராமன் சொல்றதும் இது எல்லாமே என்னன்னா, தமிழர்கள் எல்லாம் எனக்கு அடிமை, தமிழர்கள் எல்லாம் நான் சொல்வதை கேட்டு நடக்க வேண்டும், தமிழர்கள் எல்லாம் என்னுடைய சித்தாந்தத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டு வர வேண்டும் என்கின்ற அடிப்படையிலே அவன் புரட்டுகளை தருகிறான். ஆனால் உண்மை வரலாறு என்றைக்கும் மாறாது. உண்மையை யாரும் மறைக்க முடியாது. வரலாற்று சக்கரத்தை யாரும் பின்னோக்கி நகர்த்த முடியாது. இன்றோ நாளையோ புரட்சிகள் வெடிப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்று சீன புரட்சியாளர் சொல்வதை போல தமிழர்களோட வரலாற்றை ஆயிரம் சூரிய கதிர்கள் எப்படி ஆயிரம் கை கொண்டு மறைத்தாலும் அது மறைக்க முடியாது. அதே போல சுட்டெரிக்கும் சூரியனை போல பிரகாசமாக விளங்கிக் கொண்டிருக்கிற தமிழன் வரலாறு என்பது நிலைநாட்டப்படும். அந்த நிலைநாட்டலை தொடங்கி வைப்பதற்காகத்தான் புரட்சியாளர் இளைஞர் முன்னணி சார்பில் இந்த பொதுக்கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாம் எல்லாம் சனாதன தர்மத்துக்கு எதிராக நின்று, ஜனநாயகத்தின் பக்கமாக நின்று, ஜனநாயக ஒற்றுமையை உயர்த்தி பிடிக்கிற அணியிலே ஓரணியிலே திரண்டு நின்று நாம் வெற்றியை சாதிப்பதுதான் இந்த கூட்டத்தின் வெற்றியாக இருக்க முடியும் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்புக்கு வாய்ப்பளித்த அனைத்து தோழர்களுக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Makkal Arasu யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.